உங்கள் வீட்டில் வலம்புரி சங்கு வச்சிருக்கீங்களா? அப்போது தவறாமல் இந்த பதிவை பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கான பதிவு. நம்ம வீட்டில் வலம்புரி சங்கு வைத்திருப்பது அப்படிங்கிறது மிக மிக அதிர்ஷ்டகரமானது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்படி நம் வீட்டில் வலம்புரி சங்கு வச்சிருக்கோம் அப்படின்னா இந்த பதிவை முழுமையாக கேளுங்க. வணக்கம், நம்ம iraioli thiruvarul சார்பாக உங்க எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும் எல்லா வித பிரச்சனைகளிலிருந்தும் விடுபடலாம் அப்படின்னு சொல்லப்படுது இந்த வலம்புரி சங்கு வீட்டில் வைத்திருப்பது. சங்கு அப்படிங்கிறது கடலில் இருந்து கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படிங்கிறது தெரியும். அதை நம்ம பூஜை செய்யும் பொழுது அல்லது அழகு பொருளாகவும் நம்ம பயன்படுத்துவோம். சங்கு ஏன் இவ்வளவு புனிதமான பொருளாக பார்க்கப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, பாற்கடலை கடையும் பொழுது அதிலிருந்து வந்த பல புனிதமான பொருட்கள்ல இந்த சங்கும் ஒன்று அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. சங்கில் வலம்புரி, இடம்புரி அப்படின்னு இரண்டு வகை இருக்கு. இடம்புரிய காட்டிலும் வலம்புரி சங்குக்கு அதீத சக்தி இருப்பதாகவே சொல்லப்படுது. வலம்புரி சங்க வீட்டின் பூஜை அறையில் வைத்து முறையா நம்ம பூஜை செய்யும் பொழுது வீட்டில் செல்வ செழிப்பும் மகாலட்சுமியும் குபேரனோட அருளும் கிட்டும் அப்படின்றது 100% உண்மை. சரியான முறையில் வலம்புரி சங்க நம்ம பூஜை செய்து வந்தோன்னா அந்த வீட்டில் பில்லி, சூனியம், ஏவல் இந்த மாதிரி விஷயங்கள் அண்டவே அண்டாது அப்படிங்கிறது காலம் காலமாக நம்பி வரும் நம்பிக்கை. அதே போல ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் துளசிய சங்கிலிட்டு அந்த தீர்த்தத்தை வீடு, தொழில் செய்யும் இடம் இது எல்லாத்தையுமே மாலை நேரம் தெளித்து வந்தோன்னா வாஸ்து தோஷம் நீங்கும் அப்படிங்கிறதும் செல்வ செழிப்பு அதிகரிப்பதற்கான வாய்ப்பை வலம்புரி சங்கு நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது 100% உண்மை.